தேவநாமம் மகிமைப்படுவதாக. சுத்திகரிப்பு ஜெபத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த வருஷம் முழுக்க நம்ம ஒவ்வொரு சபைகளை பற்றி, ரோம சபை, கொரிந்து சபை, எபேசு சபை, பெர்சியா சபை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சபைகளை பொறுத்து நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைக்கி முதலாவது நம்ம பார்க்குற தலைப்பு ரோம சபை. ரோம சபையில் எப்படி தோன்றுச்சு, அதில் என்ன குறைகள், என்ன நிறைகள் இருந்துச்சு, அதை வந்து நம்ம என்ன பார்த்த கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். ரோமர்களுக்கு பவுல் எழுதிய நிருபம் தான் the book of Romans. அது புதிய ஏற்பாட்டில் ரொம்ப முக்கியமான புத்தகம், ரோமர் புத்தகம். நிறைய பேருக்கு படித்தாலும் புரியாது, ஆனாலும் அதை நம்ம விளங்கி படிக்கணும். கிபி 57 பவுலால் எழுதப்பட்டது தான் ரோமாபுரிக்கு பவுல் தேவ ஆவி மூலமாக எழுதினார். அப்புறம் ரோம சபையில் என்ன முக்கியமாக அப்படின்னா, விசுவாசத்தில் தான் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தை ரொம்ப அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட புத்தகம் அது. யூதர்கள், புறஜாதிகள் எல்லாரும் அந்த இடத்துல இருந்தாங்க. கிறிஸ்துவின் பலி மூலமாக தான் நமக்கு அங்கே ரட்சிப்பு வருது அப்படின்றத அதை மையப்படுத்தி எழுதிக்கிறாங்க. பவுலுடைய போதனைகள் எப்படி இருந்துச்சுன்னா, ரோமர் 1ஆம் அதிகாரத்துலேருந்து 4 அதிகாரம் வரைக்கும் தேவனுடைய நீதியை பற்றி இருக்கும். 5ஆம் அதிகாரத்துலேருந்து 16ஆம் அதிகாரம் பார்த்திங்கன்னா தேவனுடைய கிருபை, பரிசுத்த ஆவியானவர், கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு இருக்கும். இந்த சபையோட தன்மை பார்த்திங்கன்னா முக்கால் பாகம் ரோமாபுரியில் நிறைய பேர் வீடுகளில் விசுவாசிகள் குழுவாக கூடி வீடுகள்லேருந்து ஆராதிச்சாங்க. இதுக்கு நம்ம ரோமர் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துவில் தங்கி இருக்கும் பொழுது அகாயாவில் இருந்த பெபையால் மூலமாக இந்த நிருபத்தை எழுதி ரோமாபுரிக்கு என்ன பண்ணாரு, அனுப்புனார். இது என்ன அப்படின்னு சொன்னால், இதில் என்ன நிறைகள் இருக்குது, என்ன குறைகள் இருக்குது நம்ம இப்போ பார்க்கலாம். முதலாவது ரோமர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாக்கிறபடியினால் முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்துவ மூலமாக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ரோமர் சபையில் முதல் நிறைகள் என்ன, என்ன ஸ்ட்ரென்த்து, ரோமர் சபையில் என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்னா விசுவாசத்தின் சிறப்பு. அவங்களுக்குள்ளே அசைக்க முடியாத விசுவாசம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அந்த வசனம் சொல்லுது, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாக இருக்கிறது. அப்போ உங்கள் விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் ரோமாபுரி சபையோட சிறப்புகளை சொல்கிறாரு. ரெண்டாவது, அந்த சபையில் எல்லாரும் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிந்தாங்களாம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில், உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது, ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளாகவும் தீமைக்கு பேதைகளாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. நிறைய பேர் சத்தியத்தை காதில் கேட்பாங்க, ஆனால் கீழ்ப்படிய மாட்டாங்க. அதனால் நம்ம எதுக்கு வசனத்தை கேட்டாலும் அந்த வசனம் முதலாவது நம்ம கீழ்ப்படியணும். மற்றவங்க கீழ்ப்படிங்கன்னு சொல்கிறத விட கேட்ட வசனத்துக்கு, கேட்ட வார்த்தைக்கு, கேட்ட தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம முதல்ல கீழ்ப்படியணும். இப்போ ரோமா இருக்கிற சபைகள் என்ன பண்ணாங்க? ரோமாபுரி சபையில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் சுவிசேஷத்திற்கு, சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க. அந்த இடத்துல பெரிய என்னென்னா, அவங்க ஜாதி வேறுபாடு இல்லாமல் அங்கே எல்லாரும் ஒருமனப்பட்டிருந்தாங்க. யூதர்களும் இருந்தாங்க, அயலகத்தரும் ஒன்று கூடியிருந்தாங்க. சுவிசேஷம் அனைவருக்கும் என்பதை அவங்க உணர்ந்தாங்க. துன்பத்தில் அவங்க நிலைச்சிருந்தாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் ரோம அரசாங்கம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துச்சு. அப்போ ஆனால் அங்கே இருக்கிற சபைகள் வந்து அங்கே உறுதியாக தரித்து இருந்துச்சு. ஆவிக்குரிய கனிகள் அங்கே இருந்துச்சு. அன்பு, விசுவாசம் சபையில் தெளிவாக அங்கே காணப்பட்டது. இதெல்லாம் நம்ம நிறைகள் பார்த்தோம். இப்போ ரோம சபையில் என்ன குறை உண்டு? அங்கே வெளிப்படத்தில் பார்த்தா உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, எல்லாம் இருந்துச்சு, ஆனால் உன்னிடத்தில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு வெளிப்படத்தில் கர்த்தர் ஒவ்வொரு சபைகளுக்கும் சொல்லுவார். அப்போ இந்த சபையில் என்ன குறைகள் இருந்தது நம்ம இன்றைக்கி பார்ப்போம். முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க? நியமத்தை, அதாவது நியாயப்பிரமாணத்தை, கிருபையை விட நியாயப்பிரமாணம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நியாயப்பிரமாணத்தை அதிக முக்கியப்படுத்துனாங்க. நம்ம ஆதாரமாக வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் வசனம் 17லேருந்து 24 வரைக்கும். நீ யூதனென்று பெயர் பெற்றும் நியாய பிரமாணத்தின் மேல் பற்றுதலாயிருந்து தேவனை குறித்து மேன்மை பாராட்டி நியாய பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கிறாயே. நீ உன்னை குருடனுக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியனாகவும் நியாய பிரமாணத்தின் அறிவையும் சத்தியத்தையும் காட்டிய சட்டமுடையவனாய் எண்ணுகிறாய். அப்புறம் என்ன பண்ணுறாங்க அவங்க? கிருபையை விட சட்ட திட்டங்கள், நியாய பிரமாணத்தை ரொம்ப அதிகமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நியாய பிரமாணம் என்ன சொல்லுது, அந்த நியாய பிரமாணம் என்ன சொல்லுது, அது என்ன சொல்லுது, இது என்ன சொல்லுது, ரொம்ப நியாய பிரமாணத்தில் அவங்க வந்து ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. இது அவங்க கிட்ட பெரிய குறைகள் அப்படின்னு பவுல் சொல்கிறாரு. அப்புறம் யூதர்கள், அயலகத்தர், மற்ற இந்த யார் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் என்ன வருது? வாக்குவாதம்னா, யார் உண்மையான தேவனுடைய ஜன, நான் தான் உண்மையான தேவனுடைய பிள்ளை, நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வந்து அந்த என்ன சொல்றதுன்னா ஈகோ மாதிரி, நான் தான் உண்மையான தேவனுடைய பிள்ளை, யார் உண்மையான தேவனுடைய ஜனங்கள்ன்ற வாக்குவாதம் அவங்களுக்குள்ள அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் அவங்களுக்குள்ள ஒற்றுமை பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ நமக்குள்ளே வாக்குவாதங்கள் வந்தாலோ சண்டைகள் வந்தாலோ, நீ பெரியவன் நான் பெரியவன் வந்துச்சுனாலும் நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய ஒருமனப்பாடு பாதிக்கப்படும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே தங்களை அவங்க உயர்வாக எண்ணுவாங்க. என்னன்னாங்களாம், நான் தாங்க பெரிய ஆள், நான் எனக்கு கீழே தாங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர்வா என்ற எண்ணம் அவங்களுக்குள்ள என்ன பண்ணுச்சு, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரோமர் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல், எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப உயர்வா என்ற எண்ணம் வந்துச்சு. நான் தாங்க எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, நான் தாங்க என்ன சொல்றது ரொம்ப உயர்ந்தவன், அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள அளவுக்கு மீறி வந்துச்சு. அப்போ பவுல் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீ எல்லாத்துக்கும் மிஞ்சி என்ன வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாத, அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே சரீரம், ஒரே அவயங்கள், ஒரே அப்படி சொல்லிட்டு அவர் நிறைய அவங்களுக்கு என்ன பண்ணுற விளக்கங்களை கொடுக்குறாரு. அப்புறம் என்னன்னா கிருபையின் ஆழத்தை அவங்க முழுமையாக புரிஞ்சிக்கல. ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்துக்குமே இது பேசுனா அது அப்படி நீங்கள் ரோமர் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும், அப்படியே புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். ரோமர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் படிச்சிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறது, இதில் நீதிமான் இல்லை, அதில் நீதிமான் இல்லை, அப்படி இப்படி சொல்லிட்டு மாற்றி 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 என்ன சொல்லுவாங்க, பாவம் பெருகுச்சு, அப்புறம் கிருபை பெருகுச்சு, இந்த நியாயப்பிரமாணம் தான் சரி அப்படி சொல்லிட்டு ரொம்ப மாற்றி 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 என்ன பண்ணுவாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க செயலில் நீதிமான் ஆகணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் செயலில் யாரும் நீதிமானாக்க முடியாது, விசுவாசத்தான் நீதிமான் ஆகணும், அந்த கிருபையை நம்பி இருக்கணுன்றத அவங்க என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போ பவுலுடைய முக்கியமான உபதேசம் சபைக்கு என்ன சொல்கிறாங்க, நீ நியமத்தினால் நியாயப்பிரமாணத்தினால் இல்லை, விசுவாசம் தான் உனக்கு ரட்சிப்பு இருக்குது. யூதருக்கும் புறஜாதிகளுக்கும் கர்த்தர் ஒரே கிருபை தான் கொடுத்துருக்கிறாரு. நீ பழைய மனுஷனை விட்டுட்டு புதிய வாழ்க்கை தொடங்கு. சபைக்குள்ள அன்பு இருக்கணும், தாழ்மை இருக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றத நமக்குள்ள அவர் என்ன பண்ணுறாரு, நிலைநிறுத்துறாரு. விசுவாசம் நம்ம நிலைத்திருக்கணும். இந்த ரோமர் சபையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய காரியங்கள் என்னென்னா, நம்ம விசுவாசம் நிலைத்திருக்கணும், கிருபையை மறக்கக்கூடாது, அகந்தையை விட்டு தாழ்மையை கற்றுக்கொள்ளணும், சபையில் ஒற்றுமை ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இதுதான் நம்ம ரோமர் சபையிலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது. இன்றைக்கும் நமக்குள்ள இருக்கிற எத்தனை குறைகள் இருந்தாலும் என்னத்துல என்ன குறை இருக்குது அப்படின்னு பரிசுத்தா சுட்டி காட்டினாலோ இல்லை நம்ம நடத்துகிறவங்க, நம் மேய்ப்பர்கள், போதகர்கள், உபாத்தியர்கள் யார் நம்மக்கிட்ட என்ன குறை சொன்னாலும் உடனே நம்ம அதை எதிர்த்து பேசாதபடிக்கு அதை நம்ம திருத்திக்கிட்டு இன்றைக்கி நம்ம சுத்திகரிக்கப்பட்டால் நிச்சயமாக தேவன் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். அல்லேலூயா.